அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சரியாக எழுபத்தி ஐந்து வருடத்திற்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அது என்ன அப்படின்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள கும்ப ராசிக்கு அடிக்க போகக்கூடிய நவபஞ்ச ராஜயோகமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவபஞ்ச ராஜயோகமானது எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான நற்பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும், எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த நவபஞ்ச ராஜயோகமானது உங்களுக்கு பல வகைகளில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே சரிங்க, மனம் கலங்காம நீங்க செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் நிபுணராகவே திகழ்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட காலத்துக்கு அப்புறமா நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாக பெறுங்க. எல்லாவித வசதிகளும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தேடி போனதும் தானாக வந்து சேரப்போகிறது. அறிவுத்திறன் சற்று அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மன தைரியம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க பெறுங்க. பணியில பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தங்க நகை சேரக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னு கூட சொல்லலாம்.
பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடித்து விடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரப்போக ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுங்க. உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்குங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களினுடைய ஆதரவும் கிடைக்க பெறுவீங்க. சாதுரியமான உங்களின் பேச்சால ஆதாயம் உண்டாக பெறும். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடைகள் நீங்க பெறும். செல்வம் சேருங்க. செல்வாக்கு உயரவும் ஆரம்பிச்சிடும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடி வருங்க. அதே மாதிரி நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிவிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் சில நேரத்தில் உருவாகலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வழக்கத்தை விட செலவுகள் கூடும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேன்மையடையுங்க. வீண் கவலைகள், பயம் இவை அனைத்துமே உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும் ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரர்களால நன்மைகள் உண்டாகுங்க. துணிச்சலாக எதிலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தடைப்பட்ட நிதி உதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஏற்கனவே வர வேண்டியிருந்து வராமல் நின்ற ஆர்டர்களும் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையுங்க. புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. சிலர் பழைய வீட்டை புதுப்பிக்கவும் செய்வாங்க. வாகனங்கள் மூலமாக ஆதாயங்கள் உண்டாக பெறும். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். மனக்குழப்பங்கள் தீருங்க. தைரியமாக எந்த காரியத்தையுமே செய்து முடித்து விடுவீங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்திலையுமே ஒரு சாதகமான நிலை உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உத்தியோகம் பண்ணுறீங்க, உத்தியோகஸ்தர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பணி இடத்துல நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அப்படி இல்லைன்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றமோ உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க நூறு சதவிகிதம் கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறதுங்க. எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாகவே மாற ஆரம்பிச்சிடுவாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் மூலமாக சில அனுகூலங்கள், சில சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தாராளமாக நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க கூடுதலாக வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக மாணவர்களிடம் நீங்கள் பழகும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் நிலைத்து நிற்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் பங்கேற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளியூரில் போய் நீங்கள் படிக்கணும், உங்களுடைய கல்வியை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் காரணமாக வெளியூர் வெளிநாடு சென்று கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்றவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் ரீதியாக வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க, அவர்களுக்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. நீங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மனை, கட்டிடம், வீடு, சொத்து, சுகம் இது அனைத்தும் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள், அப்படி இல்லைன்னா கடிதங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் நற்செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் அதிகப்படியான லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் ஏற்பட்ட நிலை மாறி வேகம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் கவனமாக பழக பாருங்க.
அதே சமயம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு இருக்குங்க. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி கடன் விவகாரங்களும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்குங்க. பெண்கள் வந்து எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அனுகூலமான காலம். எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த நவபஞ்ச ராஜ யோகமானது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்க போகிறது.